ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிளாஸில் வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கலாங்க.
ரெண்டும் மூன்று ஆ பார்த்தாச்சு.
அது கூட கொஞ்சம் பேக்கிங் சோடா ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பேக்கிங் சோடா ஆட் பண்ணும்போதே ஒரு மாதிரி ரியாக்ட் ஆகுது.
ஆமாய்யா, சாஃப்ட் தான்.
அது கூட கொஞ்சம் வினிகரையும் அப்புறம் வந்து கலரு ஃபுட் கலரையும் ஆட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம்.
இந்த பக்கம்.
பார்த்தீங்களா, ரெண்டுமே சேர்ந்து ஒரு மாதிரி ரியாக்ட் ஆகுது. இது ஏன் அப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, வினிகரில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு அப்புறம் வந்து பேக்கிங் சோடாவில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடும் ரெண்டு ரெண்டுமே வெளியே போகிறதுக்கு ட்ரை பண்ணும். ஆனால் அது வெளியே போகாமல் ஆயில் வந்து விஸ்காசிட்டி அதிகமாக இருக்கிறதுனால ஆயிலை வந்து தடுத்து நிறுத்திடும். இதை தான் நம்ம வந்து லாவா லேம்ப் அப்படிங்கிறோம். இந்த ரியாக்ஷனை பார்க்கும்போது பபுள்ஸ் மேலேருந்து கீழே வர மாதிரி இருக்கும். இந்த ரியாக்ஷன் பேர் தான் லாவா லேம்ப். உங்களுக்கு வேணும்னா அழகுக்கு கீழே லைட் வச்சுக்கலாம்.